மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் மொழிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே, நான் அறிவேன். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. கடவுள் நிறமாம் தங்கரதம், தாரகை படித்த மணிமகுடம். அரசாங்கம் உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம் வணக்கம் அது விளைத்து சிறதரைத்து மறுதரைத்து வாழ்வதே வாழ்க்கை என்று கூறியிருக்கிறான் வள்ளுவன். கூறியதை மீண்டும் குறவே என்று கூறியிருக்கிறார் திருவள்ளுவர். அச்சத்த விலைக்காய் ராதபடப்பட்டு இச்சகித்து வாழ மனிதரிடம் வான் இருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 தூய்க்கிற மக்களை தட்டி எழுப்பினார் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவனுக்கு நீங்கா தமிழ் வார்த்தான் பொறுப்புற வைத்தான் புதுமை புலவர். ஈரக்கவல் இழைக்கு தமிழ்நாடு, சேருக்கவல் இழைக்கு செந்தமிழ்நாடு. இப்படி செந்தமிழ் தழைத்து வாங்கக்கூடிய கனகபுரி நாட்டு அனைவருக்குரிய மன்னருக்கு மகனாக பிறந்து கதிரவன் கதிரவன் என்று பெருமளித்து சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் அயல்நாடு வந்தடைந்து பட்ட படிப்பை சீர சிறப்போடு முடித்து விட்டேன்.
சைலன்ஸ்.
இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும். இன்னடத்த தாய் தந்தைகளை சந்திக்க வேண்டும். அதற்கு முன்னதாக ஏன் அன்பை காதலி ஆசை காதல் இருக்கின்றார் கண்ணகி, அவளை சந்திக்கணும் அல்லவா?
சவுத்து சவுத்து. லலலா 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 லலலா. அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம்.
ஓம் ஓம் செம்பவளம்
தேனில் ஊறுது மொழிது மொழிது
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மனமறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்க பரம்பொருளே படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த கனகபுரி நாட்டில் பூக்கார பொண்ணுக்கு மகளாக பிறந்து கண்ணகி என்ற பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த பொழுதும் இந்த கனகபுரி நாட்டு அரண்மனையில் வேலைக்காரியாக நான் வாழ்ந்து வருகிறேன். வேலைக்காரியாக இருந்தாலும் இந்த கனகபுரி நாட்டு மன்னருடைய மகன் கதிரவன் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், உண்மையாக நேசிக்கிறேன். வாழ்ந்தார் அவரோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதை மனக்கொண்டை எல்லாம் கட்டி வைத்திருக்கிறேன். அயல் நாடு சென்றவர் இன்று வருவதாக உரைத்திருக்கிறார். என் காதலை சந்திக்க வேண்டும். அத்தா!
ஏய் பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி
கணவன் கையை பிடிக்கணும்,
நைனா பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி
பண்ணதில்ல போய் கூட சொன்னதில்லை நானே நானே
நானே படே
தண்டா பண்ணதில்ல பொய் கூட சொன்னதில்ல நானே அது நானே நெத்தியில குங்குமத்தை நெத்தியில நானே அது நானே கோப்பங்க மகரித்தாலும் என்ன நம்பி கழித்தாலும் சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன்.
நானே
ஒரு நொடி உன்னை பார்த்தாலே மனசு கலங்குது. ஒரு நொடி உன்னை பார்க்கல நான் கண்ணு கலங்குது.
என்னங்க
சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி. நானும் உண்மையா இல்ல நீ பொம்மையா?
பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே தெருவழி போனேன். காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே தெருவழி போனேன். பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி பக்காவாக வந்திருப்பேன் நானே. பத்து மணிக்கானே மஞ்ச தாலி கத்தனண்டி கட்டி மேல கொட்டனண்டி மஞ்ச தாலி கத்தனண்டி கட்டி மேல கொட்டனண்டி. என்னோட அம்மாவை கூட மருமக நீதான், பள்ளிக்கூட தெய்வ நீதான், வாங்கி கொடுத்த தங்கம் மனைவியாக நீ வர பாடுற பூங்கம் மெதுவா மெதுவா பத்து ரூபா சாக்கிலேட்டுடி பத்து ரூபா வாங்கி ஊத்திடி.
ஆஹா,
அப்ப
பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
என்னங்க தேவலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க வேடந்தவாடி கிராமம்.
கண்ணி அந்த அளவுக்கு வந்தவர்களுக்கு அழகாக
என்னங்க
இருந்தாலும் அயல்நாடு சென்று பட்ட படிப்பு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறேன்.
என்ன ரெண்டு மை கட்டி இருக்கணும், ரெண்டு மை கட்டினா இன்னும் நல்லா இருந்திருக்க சிறப்பா.
ஈனெடுத்து என்ன செய்வது?
என்னங்க சொல்லுங்க.
அயல்நாடு சென்று பட்ட பணி முடித்துவிட்டு தாயகம் திரும்புடனே ஈனெடுத்த தாய் தந்தை கூட சந்திக்கவில்லை.
ம்,
உன்னை சந்திக்கும் முறைக்காகத்தான் என் நினைவாகப்பட்டு துடித்துக் கொண்டிருந்தேன்.
என்னங்க
எப்போதும் உன் மேலதான் எனக்கு ஏக்கம்.
இதுதாங்க காதல்.
அப்படியா?
ஆமாங்க.
உன் மேல ஏக்கம் எனக்கு இரவெல்லாம் வரல போற தூக்கம். எங்க தூக்கம் வருங்க?
என்னங்க இத பாருங்க, மனதில் ஏக்கத்தோடு வாழ்ந்தா நிம்மதியா தூக்கத்தை விட்டு தாங்க வாழணும்.
அப்படியா?
தூக்கமே வராதுங்க. ஏனென்றா ஒரு பெண்ணை காதலிக்கின்ற பொழுது எப்போது அவளை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று இந்த மனமாகப்பட்டது ஏங்கிக் கொண்டே இருக்கும்.
ஏ போட்டு போடு.
இதெல்லாம் இளைஞருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆம்பளைங்களுக்கு. என்னங்க இத பாருங்க, நீங்க என் மீது ஏக்கத்தோடு இருக்கிறாய்.
ஏ ஆமா, ஆஹா, நீண்ட நாட்கள் பிறகு உன்னை சந்தைக்கு வந்திருக்கிறேன்.
எனக்கு மட்டும்
உன் அழகை கண்டவுடன் மனமே மாறிவிட்டது. அந்த பிரம்மனுடைய படைப்பில் எப்பேற்பட்ட பேர் அழகை கொண்டதாக இருக்கிறது.
என்னங்க
நாளுக்கு நாள் அழகை கூடிக்கொண்டே தான் செல்கிறது.
நான் தேவலோக ரொம்ப அடி ரொம்ப அடி ரொம்ப
தேவலோக ரம்பியே மிஞ்சிட்டு நீ அவ்வளவு அழகு.
எல்லாம் இறைவன் கொடுத்தா நம்ம கிட்ட எங்க இருக்குது?
அப்படியா?
நீங்க ரெண்டு பேரும் பண்றது ரொம்ப ரொம்பன்ற நான்.
இத பாருங்க,
இருந்தாலும்
ஒரு ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் முகத்துல சுருக்குன்னு வந்துச்சுன்னா அப்புறம் யாரும் நம்மள சீனி கூட பார்க்க மாட்டாங்க. இருக்காங்காட்டியும் பேரோடு புகழோடு வாழணும். இல்லைன்னா அப்படியே நின்று பண்ணுங்க.
அழகு என்பது முகத்தில் அல்ல, உள்ளத்தில் உண்டு.
ஆ அப்படியா?
ஆமா.
இப்பெல்லாம் யாருக்கு உளுந்து பாக்குறாங்க? முகத்தை பார்த்து அழகாங்கிறேன்னு தான் கேக்குறாங்க.
அப்படியா?
ஆமா.
அழகு என்பது சில நாட்கள் வரைதான், உள்ளம் என்பதுதான் ஆயுள் வரை.
ஆ
அடா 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 என்னங்க
நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
நான் எங்க போல வேற வேலை தாங்க நான்.
இத பாருங்க. ஆமா, அயல்நாடு சென்று வந்திருக்கின்றாயே இந்த கண்ணகி அன்று எப்படி கோவலனுக்காக கண்ணகி காத்திருந்தாலோ அதுபோல் இந்த
உண்மைதான்.
கடகபுரி நாட்டில் இந்த கதிரவனுக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
இந்த கண்ணகி
கண்ணி கண்ணி, இத வார்த்தாயா?
எனக்காக என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன். நீ யார்? ஏன் அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரி. இருந்த பொழுதிலும் நாம் இருவரும் இதயத்தை பரிமாறிக்கொண்டோம்.
ம்
அந்த முதல் இன்று வரை காதலித்து வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இதயத்தையே உன்னிடத்தில் கொடுத்து விட்டேன்?
எங்க அம்மா பாத்துக்குது.
பிறகு என்ன வேணும் உனக்கு?
என்னங்க
இருந்த பொழுதிலும் எனக்கு என்ன கொண்டு வந்திருக்கிற?
உனக்கா உனக்காக நான் என்னையே கொடுத்துட்டேங்க.
அப்படியா?
என்னே கொடுத்துட்டேன், வேற என்ன வேணும்?
என்னை கொடுத்து விட்டாயா?
அப்ப வடை சுட்டு சாப்பிடலாம்.
இருந்த பொழுதிலும் ஆமா, உன் அழகை பார்த்து மனமே மாறிவிட்டது.
வெட்டிக்கார் ரொம்ப குறும்பு தாங்க.
ஆகையினால எனக்கு ஒரு ஆசை, நம்ம தனிமையில பேசணும்.
என்னங்க
இங்க பாருங்க, வேடந்தவாடி மேடையில யாரும் இல்லை, நம்ம இருவர் தான் தனிமையில இருக்கிறோம்.
என்ன பேச போறீங்க? பேசுங்க.
பட்டிக்காரன்றது சரியா நிரூபிக்கிறா போர்.
பட்டி காட்டு தப்பா பேசாதீங்க.
ஏன்
பட்டி காடா பட்டணமா?
என்னங்க லட்சணமா அப்படிதான் இருக்கிற இப்ப நீ புரியுதா உனக்கு?
என்னங்க
தனிமையில் பேச வேண்டுமானால் திருமணம் முடிந்து கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து நடக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய முதற்படி முதல் இரவு. அந்த முதல் இரவை திருமணத்திற்கு முன்னதாக நாம் இருவரும் சந்திக்க வேண்டும்.
ஐயோ எனக்கு தெரியும், இந்த ஆம்பளைங்களே இப்படிதான். ஒரு பெண்ணை பார்த்தா I love you சொல்லிட்டு அந்த பெண்ணை திரும்ப சொல்லிட்டான்னா போதும், அடுத்தது எந்த தியேட்டருக்கு போலாம், எந்த பீச்சுக்கு போலாம், எந்த ரூம் போலாம்னு சொல்லுவீங்க நீங்க.
ஆமா, அப்படிதான் நாங்க பண்றோம்.
இந்த ஆம்பளைங்களும் இப்படித்தாங்க.
ஆனா எங்களை கைட்டு விட்டு போறதே இந்த பொம்பளைங்க தான்.
ஐயோ
மல்லி பூத்திருக்கு ஆறு மத பாக்களையே எனக்கா பூத்தது காட்டுக்குள்ளே, வருமா வருமா வீட்டுக்குள்ளே வழி நடுகே காட்டு மல்லி
ஏன் எப்படி பையன் பாக்குறான் உன்ன
ஏய் ஏன்டா ஆணு பாக்குற ஈனு பாடுற?
இவர் வேற பார்த்தா ஆர்வமா பாக்குறாரு.
ஆமா, வீடியோ எடுக்கிறாரு அவரு. ஐயோ ஐயோ, முக்கியமா நாட்டை நல்லது எவ்வளவு இருக்குது, அதெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சீடு தான் முன்ன எடுத்து போடுறாங்க யூடியூப்ல.
ஓட்டுறீங்களா? செம வேலையா இருக்கும் போல இருக்குது.
அப்படியா? அதை கூட எடுத்து போடணுமா? ஐயோ என்னங்க என்னங்க பார்த்து பயந்துட்டேன்.
எப்படி
பெல்ட்டா நான் கூட என்னமோ ஏதோ.
அங்க பயப்படல, இங்க வந்து பயப்படுறேன்.
என்னங்க இப்படியா செய்வீங்க?
நான் எப்படி செஞ்சேன்?
வாங்க மீன் போய் வந்து இட்டு போடலாம் அப்படியே.
வா போலாம்.
ஆமா, இந்த வேலை விட்டா வேற என்ன விளக்குது?
ஆம்பளைங்களுக்கு இதை விட்ட வேற என்ன வேலை இருக்குது?
போயிதுக்கும் எங்கன்னா சுத்துறது, போயிது போனா பொம்பளைங்க உயிர் எடுக்கிறது, இதே வேலையா தெரியுங்க. ஐயோ எங்க வேலை எங்களுக்கு தானே தெரியும்.
ஐயோ
ஆம்பளை கூட என்ன
கண்ணகி, நீ தவறாக என்ன வேண்டாம். நாம் இருவரும் யார்? இப்போது காதலர்கள்.
எங்க அம்மா வாய் மேல கை வச்சு சிரிக்குது.
வருங்காலத்தில் நாம் இருவரும் கணவன் மனைவி. ஒரு கணவன் மனைவிக்குள் என்ன உறவு நடக்க வேண்டும் அதுதான் நடந்தது. தவறாக என்ன வேண்டாம். கால நேரங்கள் ஒன்று கூடி வரட்டும். ஏன் தாய் தந்தையத்தை எடுத்து கூறி அவருடைய இருவருடைய சம்மதத்தோடு நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம்.
என்னங்க என்னை ஏமாற்ற மாட்டீங்களே, கைவிட மாட்டீங்களே.
ஏமாத்த மாட்டேன், கைவிட மாட்டேன்.
இத பாருங்க, எனக்கு என்று தாய் இல்ல, தந்தை இல்ல, சொந்த பந்த உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி யாரும் இல்லாத
அனாத உங்களை நம்பி என் கற்பையே பறி கொடுத்துட்டேன்.
நான் இருக்கிற ஆதரிப்பதற்கு உண்மைதான்.
என்னை ஏமாத்திர போறீங்க.
ஏமாத்த மாட்டேன்.
நாம் இருவரும் நாளை இதே இடத்துல சந்திக்கலாம்.
இதே இடத்துல நான் தான் வருவேன்,
உனக்கு முன்பதா
நான்தா நான்தா நாளை அனைவரும்
நான் தான் வருவேன். என்ன போறோம்?
சோழிங்கர் அடுத்து வெங்கப்பட்டு போறோம்.
வெங்குபட்டு போறோம்.